டெல்லியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. டெல்லி ஐடிஓ பகுதியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் வழக்கமான பணிகளில் ஊழியர்கள் ஈடுபட்டிருந்த நிலையில் மதியம் மூன்று மணியளவில் திடீரென்று கட்டடத்தின் நான்காவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டது. ஏசி கம்ப்ரசரில் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில் நான்காவது தளம் முழுவதும் புகை மண்டலம் சூழ்ந்ததால் அங்கிருந்த ஊழியர்கள் அலறியடித்துக் கொண்டு வெளியேறினர். வெளியேற முடியாத சில பெண்கள் ஊழியர்கள் ஜன்னலை திறந்து அங்குள்ள சன்ஷெட் பகுதியில் தஞ்சம் புகுந்தனர். தகவலறிந்து விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் உயிர் பயத்தில் இருந்த பெண் ஊழியர்களை ஏணியின் மூலம் மீட்டனர். தொடர்ந்து இருபத்தி ஒரு தீயணைப்பு வாகனங்கள் மூலம் நீண்ட நேரம் போராடி தீயை தற்போது கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனிடையே முக்கிய ஆவணங்கள் எரிந்து சாம்பலாகியிருக்கலாம் என்று கூறப்படும் நிலையில் தீ விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கன்னியாகுமரியில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் பதினாறாம் தேதி கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக வட தமிழ்நாட்டின் உள்மாவட்ட சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை நூற்றி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பதிவாகும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழ்நாட்டின் இதர உள்மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை சுட்டெரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட்டாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை எண்பத்தி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட்டாகவும் இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் தீயணைப்பு நிலைய வளாகத்தில் கரடி ஒன்று உலவிய வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. வனப்பகுதியில் நிலவும் வறட்சி காரணமாக கரடி, யானை, காட்டெருமை, சிறுத்தை போன்றவை உணவு மற்றும் தண்ணீர் தேடி ஊருக்குள் வரும் நிகழ்வு தொடர்ந்து வருகிறது.
நம்ம அந்த சைடு.
இந்நிலையில் குன்னூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள தீயணைப்பு அலுவலகத்திற்குள் புகுந்த கரடி ஒன்று நீண்ட நேரமாக அங்கேயே சுற்றித் திரிந்தது. பின்னர் ஒரு வழியாக வனப்பகுதிக்குள் சென்றது. சென்னை அடுத்த முகலிவாக்கத்தில் ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். ஸ்ரீனிவாசன் என்பவர் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். இவருக்கு பூஜா குமாரி என்ற மனைவியும் எட்டு மாதத்தில் ஆண் குழந்தையும் உள்ளனர். இந்நிலையில் ஸ்ரீனிவாசன் மனைவியின் நகைகளை அடகு வைத்து கடன் வாங்கி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை ஆன்லைன் சூதாட்டத்தில் இழந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டதால் பூஜா குமாரி தனது தாய் வீட்டிற்கு சென்றதாக தெரிகிறது. இந்நிலையில் ஸ்ரீனிவாசன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.